ரயில்வே வைஃபையை பயன்படுத்தி சிவில் சர்வீஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற கூலி தொழிலாளி. இந்திய ரயில்வே கூகுள் நிறுவனத்துடன் இணைந்து 2016ஆம் ஆண்டு பயணிகளுக்காக ரயில் நிலையங்களில் வைஃபை வசதியை அறிமுகப்படுத்தியது. 2 ஆண்டுகள் கழித்து இந்திய ரயில்வேயின் இலவச வைஃபை வசதியின் உதவியுடன் எர்ணாகுளத்தின் ரயில் நிலையத்தில் சுமை தூக்கும் கூலி தொழிலாளியாக பணியாற்றும் ஒருவர் கேரள சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார். கே ஸ்ரீநாத் ரயில் நிலையத்தில் பயணிகளின் ரயில் ஏறும் பொழுதும் இறங்கும் பொழுதும் அவர்கள் கொண்டு வந்துள்ள சுமைகளை தூக்கும் தொழிலாளி ஆவார். இதுவே அவரது வாழ்வாதாரமாகும். சுமை தூக்கும் பணி இல்லாத நேரத்தில் ஸ்ரீநாத் ஒரு மூலையில் அமர்ந்து தனது போன் மற்றும் இயர்போன் உதவியுடன் சிவில் சர்வீஸ் தேர்வுக்கான தேவையான குறிப்புகளை எடுத்தார். சுமைகளை சுமந்து கொண்டு செல்லும் போது ஆடியோ புத்தகங்களையும் டிஜிட்டல் வகுப்புகளையும் இயர்போனின் வாயிலாக கேட்டார். பள்ளி படிப்பை முடித்த இவரது வாழ்க்கை பயணம் அப்பகுதியைச் சேர்ந்த பலருக்கு உந்தளித்துள்ளது. நான் KPSC தேர்வை 3 முறை எழுதியுள்ளேன். ரயில் நிலையத்தில் உள்ள வைஃபை வசதியை பயன்படுத்தியது இதுவே முதல் முறை. சுமைகளை தூக்கியவாறே இயர்போன் வழியாக பாடங்களை கேட்பேன். மனதிற்குள்ளேயே கேள்விக்கான தீர்வை முயற்சிப்பேன். இவ்வாறு பணியையும் படிப்பையும் ஒரு சேர மேற்கொண்டேன். இரவில் ஓய்வு நேரம் கிடைக்கும் போது அனைத்து பாடங்களையும் ஒரு முறை நினைவு கூர்ந்து பார்ப்பேன் என்று PTI இடம் ஸ்ரீநாத் குறிப்பிட்டார். ரயில் நிலையத்தில் உள்ள வைஃபை வசதி புத்தகங்கள், வினாத்தாள்கள் போன்றவற்றை பதிவிறக்கம் செய்ய உதவியதாக தெரிவிக்கின்றார் மூணார் பகுதியைச் சேர்ந்த ஸ்ரீநாத். ரயில் நிலையத்தில் 20 to 40 Mbps இருந்த இணைய இணைப்பின் வேகம் என்னை ஆச்சரியப்பட வைத்தது என்கின்றார். தற்சமயம் KPSC எழுத்துத் தேர்வுக்கு தகுதி பெற்றுள்ளதாகவும் தனது கிராமத்தில் முதலில் பணிபுரிய விரும்புவதாகவும் ஸ்ரீநாத் தெரிவித்தார். நான் தொடர்ந்து படிப்பேன். என் குடும்பத்தை பராமரிக்க வேண்டும் என்பதால் நான் கூலி தொழிலாளியாக இருக்கின்றேன். ஆனால் நான் தொடர்ந்து படித்து தேர்வுகளை எழுதுவேன். அடுத்தடுத்த தேர்வுகளை நான் எழுதினால் எனக்கு நல்ல வேலை கிடைக்க வாய்ப்புள்ளது என்றார் ஸ்ரீநாத். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.